ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் சூப்பரான சுட சுட சமோசா, அது போல் இனிப்பு போண்டா மைதால செஞ்சதை ஷார்ப்பாக சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஒரு மாலை வேளையில் நடந்துகிட்டு இருக்கும்போது லேசாக பசிக்க பக்கத்தில் கடை ஏதாவது சாப்பிட்றதுக்கு இருக்கான்னு பார்க்கிற போது நாம் பார்த்த கடை தான் இந்த ஆனியன் சமோசா விற்கிற கடை. ஒரு பெரிய கடையில் எண்ணெய் முழுசாக ஊற்றி நூற்றுக்கணக்கான சமோசாவை அதில் சுட சுட மிதக்க விட்டுருக்குறாங்க.
குயிக்காக வாதாண்ணா.
அது வேகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்னு கேட்டால் 10 நிமிஷம் ஆகும் தம்பி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுன்னு சொன்னார். சுட சுட அப்போ தான் இனிப்பு போண்டாவும் செஞ்சு போட்டிருந்தாங்க. இனிப்பு போண்டா 2 பீஸும் அதே மாதிரி சமோசா 2 பீஸும் வாங்கிட்டு நேராக உட்காந்து அந்த இனிப்பு போண்டா சாப்பிட ஆரம்பித்தேன். சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்குங்க இந்த இனிப்பு. இந்த இனிப்பு போண்டாவை மைதால செஞ்சுருக்காங்க. மைதா நல்லது இல்லை, ஆனாலும் பசிக்காத சாப்பிட்டேன். அப்போ தான் சுட சுட சமோசா எடுத்து போட்டதுனால என்னால் கையை வைக்க முடியல. அதனால் வீட்டுக்கு கொண்டு வந்து சாப்பிட்டேன். இந்த ஆனியன் சமோசா பார்த்தீங்கன்னா வெறும் 3 ரூபாய் தாங்க ஒரு பீஸு. நல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் வெயிட் பண்ணி வாங்கினதுனால நல்லா வேக வச்சு சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த இனிப்பு போண்டாவும் ஜஸ்ட் 3 ரூபாய் தாங்க. தரமான குவாலிட்டியில் நல்ல டேஸ்ட்டில் இருந்ததுங்க.